தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
மூன்று தெய்வீகளை வச்சு பெரிய பூஜை பண்ணி அங்க வந்து திருக்கல்யாணமும் பண்றீங்க, பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணமும் பண்றீங்க. இது உண்மையாவே பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கும். பட் அங்க வந்து கலந்துக்கிற மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கும்?
லலிதையுடைய சகசநாமத்துக்கு இணையானதாக எதையுமே சொல்ல முடியாது. அவ வந்து பரபிரம ஸ்வரூபிணி லலிதாம்பிகை தாய். அவளுக்காக சொல்லப்பட்ட அந்த சகஸ்ரநாமம் எந்த ஒரு சகசநாமத்தோடும் ஒப்பிட்டு சொல்ல முடியாத தன்மையிலே உயர்ந்தது. சகசநாமங்களிலே உயர்ந்தது லலிதையோடது, சக்கரங்களிலே உயர்ந்தது ஸ்ரீசக்கரம். அப்ப ஒரு ஸ்ரீசக்கரம் முறையாக பூஜிக்கப்பட்டு மூன்று தேவிகளுடைய சகசரநாமங்களும் அதிலே குங்குமார்ச்சனை மூலமாக உருவேற்றப்பட்டு ஒரு வீட்டுக்கு போனா என்ன பலன் கிடைக்காது. கொஞ்சம் வரக்கூடியதான தன்மையில இல்லாமல் இருப்பவர்கள் கூட எங்களை அணுகுங்கள். ஸ்ரீசக்கர பூஜை முடிந்த பிறகு அந்த ஸ்ரீசக்கரம் உங்கள் இல்லம் வந்து சேருவதற்கு என்ன செய்ய முடியும், எங்களால் ஆன உதவிகள் நாங்கள் செஞ்சு தரோம். அம்பாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு நாங்கள் திருமாங்கல்யம் எடுத்து கொடுக்குறோம்னு விரும்பும் அன்பர்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு 2 கிராம் அதுக்கு மேலே என்ன திருமாங்கல்யம் வேணுமோ எடுத்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்போ முதல் நாளே வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா எத்தனை திருமாங்கல்யம் வருகிறதோ அத்தனையையும் அந்த ஒரே கயிற்றிலே ஏற்றி அதை வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வோம்.
Temple Xpress viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பழனியிலிருந்து brigu Prabhakaran sir அவர்கள் இருக்காங்க. பொதுவா நம்ம சார் கிட்ட வந்து ஜோதிடம் பத்தி பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயம் எல்லாமே வந்து அந்த சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாம வழிபாட்டு சம்பந்தமான சில விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இந்த Temple Xpress channel மூலமாக நேயர்கள் அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியிலிருந்து brigu Prabhakaran.
இப்போ வந்து பொதுவா நம்ம வீட்டுல வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சாலே ரொம்ப வைப்ரேஷனா இருக்கும், குட் வைப்ரேஷனா இருக்கும். ஆனா நீங்க வந்துட்டு மூன்று தெய்வீகளை வச்சு பெரிய பூஜை பண்ணி அங்க வந்து திருக்கல்யாணமும் பண்றீங்க, பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணமும் பண்றீங்க. இது உண்மையாவே பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கும். பட் அங்க வந்து கலந்துக்கிற மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் நீங்க சொல்றீங்க?
சகசரநாமங்களிலே மிக உயர்ந்தது லலிதையோடது.
லலிதா சகஸ்ரநாமத்திற்கு இணையான ஒரு சகஸ்ரநாமம் இல்லை. இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம், ருத்ரம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறோம். லலிதையுடைய சகஸ்ரநாமத்துக்கு இணையானதாக எதையுமே சொல்ல முடியாது. அவ வந்து பரபிரம்ம ஸ்வரூபிணி லலிதாம்பிகை தாய். அவளுக்காக சொல்லப்பட்ட அந்த சகஸ்ரநாமம் எந்த ஒரு சகஸ்ரநாமத்தோடும் ஒப்பிட்டு சொல்ல முடியாத தன்மையிலே உயர்ந்தது. அதே மாதிரி எத்தனை சக்கரங்கள் வைத்து எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் ஸ்ரீ சக்கரத்துக்கு இணையான ஒரு சக்கரம் இந்த உலகத்தில் கிடையாது. சுதர்சன சக்கரம் சொல்லுவாங்க, பைரவர் சக்கரம், தாராதேவி, காளி தேவி, கமலாத்மிகா, தசமகா வித்யாவில் உள்ள போனால் ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு சக்கரம் இருக்கு. ஆனால் மூலம் யாரு? மூல பிரகிருதி யாரு? அன்னை ராஜராஜேஸ்வரி, பராசக்தி, திருக்காமேஸ்வரி. அந்த திருக்காமேஸ்வரி திருக்காமேஸ்வரனோடு கூடி ஆனந்தமாய் இருக்கக்கூடிய சக்கரம் ஸ்ரீ சக்கரம் பிந்து. அந்த பிந்து அவளுடைய இடம். அப்போ அத்தனை தேவர்களும் 33 கோடி தேவர்களும் அத்துணை பேரும் அவளுக்கு கட்டுப்பட்டாகும். அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஒவ்வொரு ஆவரணத்திலும் எத்தனையோ அற்புதமான தேவதைகள் எல்லாம் இருப்பதாக புராணம் சொல்லுது. பிரம்மாண்ட புராணத்துல குறிப்பாக இதை பற்றி பேசி வரும் பொழுது அந்த நவாவரண பூஜைன்னு சொல்லுவோம். நவாவரண பூஜைங்கிறது 3 டைமென்ஷன் ஆஃப் ஸ்ரீ சக்கரா. ஸ்ரீ சக்கரம் என்பது அது சிங்கிளாக ஒரு பிளேட்டில் எழுதுறது, ஒரு தகட்டில் எழுதுறது. அதோட 3 டைமென்ஷனில் எடுத்தீங்கன்னா அது நவாவரணம், அது மகாமேரு. அப்போ மகாமேரு பண்ணி வரும்போது ஒவ்வொரு ஆவரணத்தை சுற்றியும் ஏராளமான தேவதைகள். என்னுடைய ஸ்ரீவித்யா குருநாதர் சொல்வார், ஒவ்வொரு ஆவரணத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவதைகள், அந்த தேவதைகளுக்கு உண்டான அங்க தேவதைகள், உபாங்க தேவதைகள், இவங்கள் ஒவ்வொருத்தரையும் நினைந்து அவர்களுக்கு உண்டான மந்திர பிரயோகம் சொல்லி அந்த பூஜையை செஞ்சு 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 மேலே வரணும். ஒரு நவாவரண பூஜை மிக விசேஷமாக மிகச்சரியாக நடக்க வேண்டும் என்றால் 4 மணி நேரம் ஆகும். சாதாரண அமைப்பு இல்லை. அந்த நவாவரணம் என்பது, மகாமேரு என்பது ஸ்ரீ சக்கரத்துடைய 3 டைமென்ஷன், அவ்வளோதான். விவரம் தெரிஞ்சவங்க அதை ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. மகாமேரு வந்து அப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கீழே இறக்குனீங்கன்னா அது ஸ்ரீ சக்கரம். அப்போ ஸ்ரீசக்கர பூஜை யார் முன்னாடி நடக்குது? ஒரு தம்பதியர் முன்னாடி நடக்குது. யார் அந்த தம்பதியர்? தெய்வ தம்பதியர். ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமி தாயாரும் இந்த பூலோகத்திற்கே அவங்க தான் தாயும் தந்தையும். அந்த தெய்வ தம்பதியர் முன்னாடி அவர்களை சாட்சியாக வைத்து இந்த ஸ்ரீசக்கர பூஜை 3 தேவிகள், முப்பெரும் தேவிகளுடைய சகசரநாமங்கள் குங்குமத்தால் அர்ச்சிக்கப்பட்டு உருவேற்றப்பட்டு தரப்படுகிறது. இந்த ஸ்ரீசக்கரம் உங்க வீட்டுக்கு வந்தா கல்யாணம் தட்டி போயிட்டே இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் திருமணம் கூடலைன்னு சொல்லி எத்தனை நபர்கள், எத்தனை பேர் அந்த ஆண் பெண் இம்மீடியட்டா அழகாக திருமணம் கைகூடும். இதை ஃபர்ஸ்ட் பெனிஃபிட். அடுத்தது ஸ்ரீ மகா பைரவ பூஜிதாயை நமக.
மகாபைரவனால் பூஜிக்கப்படுபவளே உன்னை சரணடைகிறோம் என்றால் மகாபைரவன் எப்பேற்பட்ட பவர்? அந்த பவர், அந்த மகாபைரவன் அம்பாளை பூஜிக்கிறாரம்மா. சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷ சேவிதாய நமக. தன் இடப்புறமும் வலப்புறமும் வாணி என்ற சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி என்ற அந்த திருமகளும் நின்று கவரி வீச, சேடி பெண்களாய் தோழி பெண்களாய் நின்று கவரி வீச கொலு மண்டபத்திலே ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அன்னையே லலிதா உனக்கு சரணம். எப்பேற்பட்ட பாடல்கள், எப்பேற்பட்ட. அப்போ ஸ்ரீ சக்கரத்துக்கு இணையான ஒரு சக்கரம் உலகத்தில் கிடையாது. எத்தனையோ மகானுபாவர்கள் இதை என்ன செஞ்சிருக்காங்க, ஒத்துக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். சகசரநாமங்களிலே உயர்ந்தது லலிதையோடது, சக்கரங்களிலே உயர்ந்தது ஸ்ரீசக்கரம். அப்ப ஒரு ஸ்ரீசக்கரம் முறையாக பூஜிக்கப்பட்டு மூன்று தேவிகளுடைய சகசரநாமங்களும் அதிலே குங்குமார்ச்சனை மூலமாக உருவேற்றப்பட்டு ஒரு வீட்டுக்கு போனா என்ன பலன் கிடைக்காது,
எல்லா பலனும் கிடைக்கும்.
அனைத்தும் இருக்கும். ஏன்னா அன்னை லலிதையோடு அந்த ஸ்ரீ சக்கரத்தோடு மூன்று தேவிகளும் உள்ள போயிடுவாங்க வீட்டுக்குள்ள. அப்ப வித்தைக்கு குறைவே இருக்காது. கல்வி, அறிவு, ஞானம் அனைத்தும் கிடைக்கும். செல்வத்துக்கு ஒருபோதும் குறைவு வராது. 16 பேறுகளும் பெற்று பெருவாழ்வு அவர்கள் வாழ்ந்தே தீர்வார்கள். நிச்சயமாக அங்க லலிதை என்ற அந்த ஆதிசக்தியும் உள்ளே செல்வதால் அந்த இல்லம் சிறப்போங்கி வாழும். எந்த விதமான ஒரு அமைப்பிலோ பகையோ வேற தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ எதுவுமே வராது. மூன்று சக்திகளும் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஐக்கியமாகி அவங்க வீட்டுக்கு போறாங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு செயல்பாட்டை செய்யணும்னு சொல்லி என் குருநாதர் எனக்கு ஒரு கட்டளை, நான் சொல்ற மாதிரி செய்யணும். முதல்ல ஸ்ரீமன் நாராயணனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் திருக்கல்யாணம். ஒரு திருக்கல்யாணம் எப்படி நடக்கணும் தெரியுமில்ல உனக்கு, ஏற்கனவே செஞ்சவன் தானே நீ, பர்ஃபெக்டாக இருக்கணும், அற்புதமாக நடக்கணும். சாமி நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன சாமி குறை அப்படின்னு நிச்சயம் நடக்கும். அதை தொடர்ந்து ஸ்ரீ சக்கர பூஜை, மூன்று தேவிகளுடைய சகஸ்ரநாமமும் அழகாக ஸ்பஷ்டமாக சொல்லி அங்கே உரு ஏறணும். யாரெல்லாம் அது வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்து அனுப்பு, அவர்கள் பாக்கியவான்கள். நிச்சயமாக அது அவங்க வீட்டுக்கு போனால் அற்புதம் அதிசயம் அந்த வீட்டில் நிகழும் அப்படின்னு ஐயாவுடைய என் குருநாதரை உத்தரவு. அந்த அமைப்பில் இது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது என்னுடைய அவா. எல்லாம் வல்ல இறைவனுடைய தனிப்பெரும் கருணையால் இந்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள். அப்போ அதுக்குரிய ஆங்கில தேதி சொல்லிடுறேன், 23 நவம்பர் 2025. கார்த்திகைக்கு 7, ஆங்கில வருடம் வந்து நவம்பர் மாதம் 23ஆம் நாள் 2025 இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை. திருமிகேஸ்வரர் அருகிலே பேரளம்.
கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய பேரளம்ங்கிற அந்த சின்ன ஊரில் ஒரு திருமண மண்டபத்தில் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருக்கல்யாண வைபவம் செய்யலாம் என சொல்லி ஒரு சிந்தனை, அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வைபவம் அந்த நாள் நவம்பர் 23, 2025 ஞாயிற்றுக்கிழமை அங்கே நடக்குது. திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து அதே மண்டபத்தில் ஸ்ரீசக்கர பூஜை, அம்பாளுடைய ஸ்ரீசக்கரத்தை வச்சு பூஜை பண்ணுறோம். சரிங்களா? அந்த அளவில் அந்த ஸ்ரீசக்கரம் அங்கே வச்சு 3 தேவிகளுடைய சகஸ்ரநாமம். முதல்ல வாணி சகஸ்ரநாமம், சரஸ்வதி தாயாருடைய சகஸ்ரநாமம். அதை தொடர்ந்து அன்னை மகாலட்சுமியோட சகஸ்ரநாமம், அதை தொடர்ந்து அன்னை லலிதையினுடைய சகஸ்ரநாமம். 3 சகஸ்ரநாமங்கள், மொத்தம் 3000 மந்திரம் குங்கும அர்ச்சனையால் செய்யப்பட்டு மந்திரம் உருவேற்றப்பட்டு அந்த ஸ்ரீசக்கரம் தேவைப்படும் அன்பர்களுக்கு தருவதாக ஒரு சிந்தனை, ஒரு ஏற்பாடு. ரொம்ப வெரி லாங் டிஸ்டன்ஸு, அவங்கெல்லாம் கொஞ்சம் வரக்கூடியதான தன்மையில் இல்லாமல் இருப்பவர்கள் கூட எங்களை அணுகுங்கள். ஸ்ரீசக்கர பூஜை முடிந்த பிறகு அந்த ஸ்ரீசக்கரம் உங்கள் இல்லம் வந்து சேருவதற்கு என்ன செய்ய முடியும், எங்களால் ஆன உதவிகள் நாங்கள் செஞ்சு தரோம். 2 மேட்ரு, ரொம்ப வயதானவங்களாக இருப்பாங்க, அவங்களாலலாம் நீண்ட நெடும் தொலைவு பயணப்பட்டு வந்திருந்து இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீசக்கர பூஜையிலும் பங்கு பெற்று அதை பெற்று செல்வதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எங்களை அணுகலாம், நாங்கள் அதுக்குண்டான ஏற்பாடுகள் பண்ணி தர்றோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவங்களாலையும் அப்படி சட்டுன்னு புறப்பட்டு வந்து இருந்து இதில் பங்கு பெற்று போகிறதுங்கிறது கொஞ்சம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அவர்களும் எங்களை அணுகும் பொழுது அவர்களுக்கு இந்த ஸ்ரீசக்கரமானது அவர்தம் இல்லம் வந்து சேர்வதற்கு எங்களால் ஆன முயற்சிகள், உதவிகள் என்ன செய்ய முடியுமோ நாங்கள் செய்து கொடுக்குறோம் முடியும் பட்சத்தில். அடுத்ததாக அம்பாளுக்கு திருக்கல்யாணம், அன்னை மகாலட்சுமிக்கு திருக்கல்யாணம், திருமாங்கல்யம் எடுத்து தர வேண்டும் என சொல்லும் விரும்பும் அன்பர்கள் கூட, நான் உள்ளதை ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ இந்த நேரம் வரைக்கும் 3 திருமாங்கல்யங்கள் புக் ஆயிடுச்சு. திருமாங்கல்யம், ஒரு திருமாங்கல்யம் குறைஞ்சது 2 கிராம் தங்கத்தில் இருக்கணும். அதுக்கு மேலே எத்தனை கிராம்னாலும் இருக்கலாம், அது அவங்க சௌரியம், அவங்க விருப்பம். குறைந்தபட்சம் 2 கிராம் இருக்கணும். அந்த மாதிரி சும்மா நம்ம அன்பர்கள் தெரிஞ்சவங்க வட்டாரங்கள் பேசுகிற போதே 3 பேர் என்ன சொல்லிட்டாங்க, நான் 4 கிராமில் அரை பவுன் திருமாங்கல்யம் நான் எடுத்து கொடுக்குறேன், நான் எடுத்து கொடுக்குறேன், நான் எடுத்து கொடுக்குறேன், 3 பேர். ஏன்னா திருக்காமேஸ்வரனுக்கும் திருக்காமேஸ்வரிக்கும் 2021 திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா, 5 திருமாங்கல்யம் வந்தது.
பஞ்சமி பஞ்சபூதேஷி பஞ்சசங்கியோபசாரிணின்னு சொல்லி லலிதா சம்ஸ்தானத்தில் வரும். என்னோட குருநார்ட்ட சொன்னேன், அவள் பஞ்சபூத ஸ்வரூபமாக இருக்கிறவடா, அதனால தான் 5 திருமாங்கல்யம் கொடுத்து அனுப்பியிருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அது எப்படி 5 வந்ததுன்னு. அது வந்துருச்சுங்க சாமி. 5 திருமாங்கல்யத்தையும் ஒரே அந்த மஞ்சள் சரட்டு கயிறில் கட்டி அவளுக்கு திருமாங்கல்யம் கொடுத்தோம். அந்த தாலியில் 5 திருமாங்கல்யம். அத்தனை பேர் ஆச்சரியப்பட்டாங்க, அது எப்படி 5 வந்தது? அப்போ அவள் பஞ்சபூத ஸ்வரூபமாக இருக்கா, பஞ்சமி பஞ்ச பிரேத சிம்மாசனாக நமகன் வரும். அப்போ வந்து அது 5ங்கிற நம்பரில் லலிதாவுக்கு தொடர்பு உண்டு. அப்போ 5 தாலி அவள் வாங்கிக்கிறா. 5 திருமாங்கல்யம் கொண்ட ஒரு தாலி. இவளுக்கு எத்தனை திருமாங்கல்யம் வரப்போகுது தெரியல. இருந்தாலும் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நாங்கள் திருமாங்கல்யம் எடுத்து கொடுக்குறோன்னு விரும்பும் அன்பர்கள் என்ன பண்ணலாம்? உங்களுக்கு 2 கிராம் அதுக்கு மேலே என்ன திருமாங்கல்யம் வேணுமோ எடுத்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த மண்டபத்தில் சனிக்கிழமை இரவு ஒரு 8, 8:30 மணி, 9 மணி அளவிலே திருமாங்கல்யத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஏன்னா நாங்கள் திருமாங்கல்யத்தை வச்சு அந்த மஞ்சள் கயிற்றுல தாலி சட்டில் அந்த திருமாங்கல்யில கோர்த்து அது ரெடி பண்ணணும் இல்லையா? காலப்பொழுத திருமணம் நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம். அப்போ முதல் நாளே வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா எத்தனை திருமாங்கல்யம் வருகிறதோ அத்தனையையும் அந்த ஒரே கயிற்றிலே ஏற்றி அதை வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வோம். கடந்த முறை அவ்வாறு வந்த 5 திருமாங்கல்யங்கள் என்ன ஆச்சு, எங்கே போச்சு அது சொல்லணும்ல. பரம ஏழையாக இருக்கக்கூடிய குடும்பத்திலே அந்த பெண்ணின் திருமணத்திற்கு அந்த திருமாங்கல்யம் தரப்பட்டது. வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. 5 திருமாங்கல்யமும் போயிடுச்சு. 4 திருமாங்கல்யம் போய் ஒரு திருமாங்கல்யம் ரொம்ப நாளாக என்கிட்ட இருந்தது. இதுக்கு என்ன ஒருத்தருமே வரலையே, ஒருத்தருமே வரலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஃபேமிலி வந்தாங்க. ரொம்ப ஏழை, பரம ஏழை அவங்க. அவங்க என் நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு 2 கிராமில் தாலி தர்றோம், அம்பாளுக்கு அனுபவித்த தாலி அது, அந்த தாலி உங்களுக்கு தர்றோம் வாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணி தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூவு எல்லாம் வச்சு அந்த 2 கிராம் மாங்கல்யம் எடுத்து அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த திருமாங்கல்யம் அந்த பொண்ணு கழுத்தில் ஏறிச்சு. அவள் என்ன பாக்கியம் பண்ணாலும். இந்த அமைப்பிற்கு என்னுடைய அருமை சகோதரர் திரு முரளிதரன் மயிலாடுதுறையை சார்ந்தவர், அவருடைய அலைபேசி எண் தருகிறோம். அந்த அலைபேசி எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொண்டு முதல்ல உங்களுக்கு எத்தனை ஸ்ரீ சக்கரங்கள் வேணும் என சொல்லி பதிவு செய்யணும். ஒரு ஸ்ரீ சக்கரம் 2022 ரூபாய். அதற்குண்டான தொகையை நீங்கள் அந்த அவருடைய அந்த ஜிபே நம்பரில் செலுத்தி அதற்குண்டான அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு 2 அல்லது 3 நாட்களிலே உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் சொல்லிடுவாங்க. திருமண மண்டபத்துக்கு வரும்போது அந்த டோக்கன் நம்பருக்கு சொல்லி அந்த நம்பர் நீங்கள் வாங்கிக்கணும். சரியா? 1 ஜானவாசம், ஜானவாசத்தில் சீர்தட்டு. அம்பாளுக்கு நாங்களும் சீர்தட்டு எடுத்து வர்றோம், எங்களுக்கும் சீர்தட்டு நீங்கள் தயார் பண்ணிருங்க என சொல்லி விளையும் அன்பர்கள் அதற்கு ஒரு சீர்தட்டு 800, அதுக்குண்டான பணத்தையும் நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அம்மன் ஆலயத்தில் உங்கள் நம்பர் சொல்லி பேர் சொல்லி அழைப்போம். இந்தாங்க உங்களோட சீர்தட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் சீர்தட்டு எடுத்து எங்களோட வரணும். அங்கே வந்து மண்டபத்தில் வச்சிடணும். மறுநாள் வந்து திருக்கல்யாணம் நிறைவடைந்து திரு ஸ்ரீசக்கர பூஜை முடிஞ்சு அவங்க பெறப்படும் நேரம் அந்த சீர்தட்டை அவங்க வாங்கிக்கலாம். அதை அவங்க வீட்டுக்கு எடுத்து போய்க்கலாம். அது எங்களுக்கு தேவையில்லை. அதை அவங்க எடுத்து போய் அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் அந்த பிரசாதம் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த தன்மையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் அத்துணை பேரும் இந்த தெய்வ திருமணத்தில் வந்திருந்து கலந்து கொண்டு ஸ்ரீசக்கர பூஜையிலும் பங்கேற்று உங்கள் அத்தனை பேர் இல்லத்திலும் இந்த ஸ்ரீசக்கரம் வந்து சேர வேண்டும். அனைவரது வீட்டிலும் இருக்கக்கூடியதான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு அடிப்படையான ஆவல். அப்போ இது எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் என்னோட அமைப்பு. அந்த மகாலட்சுமிக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் திருமணம் நடந்து திருமண தம்பதியராய் அவர்கள் அமர்ந்திருக்கும் அந்த கோலத்திலே அவர்களை சாட்சியாக வைத்து இந்த ஸ்ரீ சக்கர பூஜை செய்யப்பட்டு உங்கள் இல்லம் தேடி வருகின்றது என்றால் மூன்று தேவிகளும் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்குவாங்க. பெருநிதிக்கு இறைவனாக நீங்கள் வாழ முடியும், வாழலாம். அதற்கு ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. அதை நீங்கள் அனைவரும் செம்மையாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஸ்ரீசக்கரம் எந்த இல்லத்திற்கு சென்று சேருகிறதோ அங்கே சகல சௌபாக்கியங்களோடு அனைத்து விதத்திலும் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நிறைவேறி அனைவரும் மகிழ்வோடு பெருநிதிக்கு இறைவனாய் வாழ்வார்கள் என்பது எனது ஐயன் தவத்திரு பேச்சியப்பனின் திருவடிகள் மீது ஆணையிட்டு நான் கூறுகிறேன். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. எனக்கு என்ன ஒரு எண்ணம், எல்லாரும் வந்திருந்து அந்த மண்டபம் நிறைஞ்ச தெருவே நிறைஞ்சிடணும் கூட்டம். இது என்ன இப்படி ஒரு கல்யாணம்னு. இது வந்து மனித கல்யாணம் இல்லைப்பா, இது திருக்கல்யாணம், தெய்வ கல்யாணம், தெய்வ திருமணம்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்திருந்து பங்கு பெற்று எல்லாரும் ஒத்துழைப்போடு இருந்து இந்த விழாவை சிறப்பித்து தர வேண்டும் என சொல்லி உங்கள் அத்தனை பேருடைய பாதார விந்தங்களுக்கும் எனது அன்பு கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே தரப்படக்கூடியதான அலைபேசி எண்ணிலே இது குறித்ததான சின்னஞ்சிறு கேள்விகள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பெற்று தெளிவு பெற்று அவசியம் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அற்புதமான செய்தியை உலக மக்கள் அனைவருக்கும் சென்று சேருவதற்கு எனக்கு முன்னின்று உதவிய எனது அருமை சகோதரி திருமதி காயத்ரி அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்கள் உண்டு. இந்த Temple Xpress சேனலை சார்ந்த அத்தனை பேருக்கும் எனக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.